நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பவளத்தின் மருத்துவ குணங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்த பவளம் என்பது மஞ்சள் காஸ்மிக் கதிரின் வற்றாத சுரங்கமாக இது திகழ்ந்து மஞ்சள் கதிர் வீச்சை வெளியாக்கி கொண்டே இருக்கிறது. இந்த மஞ்சள் வண்ணம் என்பது உஷ்ணம் சம்பந்தமானதாகும். உடலில் இருக்கும் சில திசுக்களை காய வைக்கும் தன்மை உடையது ஆகும். பக்கவாதத்தின் போது தசைகள் இறுகி வலியும் நடக்க சிரமமும் ஏற்படுகிறது அல்லவா? இத்தகைய நோய்களை பவளம் குணப்படுத்துகிறது. இது செவ்வாய் கிரகத்தின் சம்பந்தப்பட்டதாகும். தலையும் ஜனேந்திரியங்களும் இதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறது. பார்ப்பதற்கு பவளம் சிவப்பாக தெரிந்தாலும் முப்பட்டை கண்ணாடியில் நாம் பார்க்கும்போது மஞ்சள் வண்ண கதிர்களையே வெளியேற்றுகிறது. வயிற்றுக் கோளாறுகள், அஜீரணம் மற்றும் மலச்சிக்கல், அது சம்பந்தமான கோளாறுகள், வயிற்றில் காற்றோட்டம், டயபெட்டிக்ஸ் என்னும் நீரிழிவு நோய், மூலாதார முளைகள், ஊரல் படை போன்ற சரும நோய்கள், குஷ்ட நோய், நரம்பு தளர்வு ஆகிய நோய்களை இந்த பவளத்தின் மஞ்சள் கதிர்வீச்சானால் குணப்படுத்தலாம். மேலும் மனக்குழப்பம், மஞ்சக்காமாலை, பித்தப்பை எனும் லிவர் கோளாறுகளையும் இந்த பவளத்தின் மஞ்சள் கதிர் வீச்சானது குணப்படுத்தும். ஆகையால் இது போன்ற பிரச்சனைகள் உள்ள நேயர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த பவளத்தை பயன்படுத்தி நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நான் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.